இன்னைக்குன்னு பார்த்து வானம் மூடி மூடி திறக்குது. நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிச்சிச்சுன்னா இந்த அரிசியெல்லாம் நல்லா காஞ்சி விட்டுரும். இடிக்க கொடுக்கலாம்.
அட உமா, என்னடி வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டு போல?
இல்லை நெடுவாளி, அரிசியை தான் கழுவி காய வச்சிருக்கேன். மல்லிகை வந்தானே தான் எல்லா வேலையும் ஆரம்பிக்கணும்.
என்ன வழக்கமாக நான் தான் லேட்டாக வருவேன், நீங்கள்லாம் முன்னாடியே ஒன்று கூட்டிடுவீங்க. இன்னைக்கு வசந்தியும் காணோம், அக்காளையும் காணோம், என்ன விஷயம்?
அதான் எனக்கு ஒன்றும் புரியல. விடு, ஏதாவது கிளம்புற நேரத்தில் கிளம்பி வேலை வச்சிருக்கோம், முடிச்சு கொடுத்துட்டு வரணும்ல. எல்லாருக்கும் உன் மாமியார் மாதிரி ஆகுமா?
அதுவும் சரிதான். நான் கிளம்புனாலும் என் மாமியாரும் என்னை உடலை தான். ஆனால் வேலை சொல்லி இல்லை, சாப்பிட்டுட்டு போடி சாப்பிட்டுட்டு போடின்னு 4 இட்லியை முழுசாக முழுங்கினதுக்கப்புறம் தான் விட்டுச்சு.
ம், கொடுத்து வச்ச மகராசி நீனு. உக்காரு. உனக்கு அமைஞ்ச மாமியா உலகத்துல வேற யாருக்கும் அமையாது. நூறு ஆயுசு உனக்கு. இப்பதான் உன்னை காணமே நினைச்சோம், கரெக்டா வந்துட்டியே.
அட ஆமாம், என்ன வரப்பயே மூஞ்சி டல்லாக இருக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி. ச்சே, என்ன ஜென்மமோ இதுங்கெல்லாம். இக்கா வாங்க, ஏன் வரப்பே இம்புட்டு கோவம்?
இன்னைக்கே மதுரையிலேருந்து இறங்கி வந்த மாதிரில இருக்கு, எதுக்கு இம்புட்டு கோவம்?
அக்கா, என்னக்கா ஆச்சு? முகமே ஒன்றும் சரியில்லையே. அதை ஏண்டி கேட்குற? நான் இருக்கிற கோவத்துக்கு என்ன செய்வனே தெரியாது. இருங்க சத்த, உங்களை பார்த்தாலே எனக்கே பதட்டமா இருக்கு. இருங்க, குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரேன். ச்சே. ஏக்கா, முதல்ல இந்த தண்ணியை குடிக்கா. ஏக்கா, ஏங்கா என்ன ஆச்சு? உங்களுக்கும் மாமாவுக்கும் ஏதாவது பிரச்சனையா? நீங்க அப்படி இருந்தா கூட இம்புட்டு கோவப்பட மாட்டீங்களே. புருஷன் பொண்டாட்டி சண்டை எங்க தான் இல்ல, அதுக்கெல்லாம் நான் இம்புட்டு கோவப்படலடி. என்னோட மரியாதையே இங்க கேள்விக்குறியா நிக்குது. இல்லையேக்கா, என்ன ஆச்சு? விஷயத்தை விளக்கமா சொன்னாதானே எங்களுக்கும் புரியும். ஏண்டி, காலையில ஆத்தாளுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன்டி. அப்பா அம்மா அவங்க கஷ்டத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. பவுன் விலை கூடி போச்சு, இருக்கிற காசெல்லாம் போட்டு நகைக்கே செலவாயிருச்சு, பாத்திரம் பண்டம் எடுக்கணும், துணிமணி வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமா, தங்கம் தான் லட்ச ரூபா தாண்டி போயிட்டு இருக்கே. ஒரு பவுன் எடுக்கணும்னாலே 1 லட்ச ரூபா தேவைப்படுது. என்னத்தை செய்ய சொல்றீங்க? கல்யாணம் காட்சின்னு வைக்கிறவங்க நிலமெல்லாம் கொஞ்சம் திண்டாட்டம் தான்க்கா. ஆ, அதை பற்றி நான் பேசிட்டு இருந்தேன்டி. அதனால அம்மா கூலி வேலைக்கு போறேன்டி, அவனுக்கே எம்பிட்டு தூரம் தான் நம்ம சலம்பம் கொடுக்கறது அப்படின்னு சொன்னுச்சு. சரிம்மா, பார்த்து இருந்துக்கங்க, ரொம்ப கஷ்டப்படாதன்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டேன். அக்கா, அம்மாக்கு ஏதாவது காசு கீசு கொடுக்கணும்னு நினைக்கிறியோ? நான் அப்படியும் ஒன்றும் மனசுல நினைக்கல. கையில இருந்தா தானே கொடுக்கறதுக்கு, நம்ம எங்க இருந்து கொடுக்கறதுக்கு? இப்பதான் நகை வேற செஞ்சோம், அதனால நான் ஒன்றும் பேசிக்கல. இந்த விஷயத்த அவர் கேட்டாருன்னு சொன்னேன். அந்த மனுஷனுக்கு நல்ல மனசு. எதுக்குடி அங்க எங்கன்னு கடந்து அத்தை அலைஞ்சுக்கிட்டு, எனக்கு தெரிஞ்ச ஒரு கடையில கட்டில் பீரோலாம் கம்மி ரேட்டுக்கு தருவாங்க, நானே வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. நானும் என்கிட்ட இருக்க பாத்திர பண்டத்தெல்லாம் பாலிசு போட்டு கொடுத்துடலாம்ப்பா, அது சும்மா பரணி மேலே தானே கிடக்குன்னு சொன்னேன்.
அப்புறம் என்ன, நல்ல விஷயம் தானே புருஷனை முண்டாட்டி முடிவு எடுத்திருக்கீங்க, இதில் என்ன இருக்கு?
இதுல எனக்கும் உனக்கும் ஒன்றும் நல்ல விஷயமா தெரியலாண்டி. என் வீட்டு மாமியார் இருக்குல்ல, அதுக்கு இது போதாத விஷயமால தெரியுது. ஏங்கா அவங்க என்ன சொன்னாங்க? அவங்கள்ட்ட காசு பணம் கேட்குறீங்க, நீயும் உன் புருஷனும் தானே செய்ய போறீங்க. எனக்கு புருஷனா மட்டும் இருந்தா பரவாயில்ல, அவங்களுக்கும் மூத்த பிள்ளையாச்சே. பையன் பாக்கெட்ல இருந்து காசு எடுத்து கொடுக்கறதுன்னா ஆத்தாளுக்கு கசக்கும் பாத்தியா? ஏற்கனவே இதனால ஒன்று ரெண்டு வாட்டி சண்டை வந்திருக்கு, உங்களுக்கு தான் தெரியுமே. இப்போ என்கிட்ட அவர் இருக்கிற வரைக்கும் அமைதியா இருந்துட்டு போனதுக்கப்புறம் காசு இல்லாம கல்யாணம் பண்ற அளவுக்கு வக்கு இல்லாத குடும்பமா நீங்கன்னு கண்ணா பின்னாடி ஏசுத்துடி கிளவி.
ஏக்கா என்னக்கா சொல்கிற?
ஆமா, அவங்க பையன் செஞ்சதே பெருசா. இதுக்கு மேல கேட்டு கேட்டு அவனை ஓட்டாண்டியா விட்டுறாத, நீயும் ரெண்டு பொட்டை பிள்ளைய வச்சிருக்க, கொஞ்சமாவது சூத்துவாதாரம் நடந்துக்கான்னு சொல்றதோட நிறுத்தினா பரவாயில்ல. அதுக்கு மேல உங்க ஆத்தா வீட்டுல இதுக்கெல்லாம் வக்கலைன்னா எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? மூத்த மகளுக்கு எல்லாத்தையும் செஞ்சு அனுப்பிட்டு அவகிட்டயே வாங்கி ரெண்டாவது பிள்ளைய கல்யாணம் பண்றதெல்லாம் ஒரு பொழப்பான்னு கேட்டு ரொம்ப அசிங்கமா போச்சுடி எனக்கு. வார்த்தைய கத்தி மாதிரில கிளவி தீட்டி வச்சிருக்கு, நாக்கா அது கத்தியானே தெரியல. போட்டு வரவங்க எல்லாம் குத்தி கிழிக்குதுடி. மனசே எனக்கு நொந்து போச்சு. அக்கா இம்புட்டையும் கேட்டுக்கிட்டு சும்மாவா வந்த? அம்மாவையும் தங்கச்சியும் இப்படி பேசியிருக்காங்க, நீ என்ன வாயை வச்சுக்கிட்டு சும்மாவா இருந்த? அதெல்லாம் நான் திருப்பி திட்டிட்டேன். உங்க பையன்கிட்ட இருந்து ஒரு சல்லி காசு வாங்க மாட்டேன், ஆனா என் தங்கச்சிக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், நான் செஞ்சுக்கிறேன்ட்டு சவாலாவே சொல்லிட்டு வந்துட்டேன் முடிய.
ஆமாக்கா, அப்படிதான் நீ பேசியிருக்கணும். எனக்கு மட்டும் உன்ன மாதிரி ஒரு மாமியார் கிடச்சிருக்கணும். மொத நாளே அம்புட்டு தான் வீடை ரெண்டாக்கி தனி கொடுத்தனம் போயிருப்பேன். நீங்கிற வாசி இம்புட்டு நாள் பொறுத்து பொறுத்து பொறுமையாக போயிட்டுருக்க. உமா மாதிரி நீயும் தனியாக வந்துரு, அதான் உனக்கும் நல்லது, உன் வீட்டுக்கும் நல்லது.
உடுடி, இந்த கிழவியை நினைச்சா எனக்கு கடுப்பாக தான் இருக்கு. நானே கல்யாணத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம மொழி புதிய போய் இருக்கேன். நான் வரத்துக்குள்ள அரிசியெல்லாம் கழுவி காய வச்சிட்டியாடி? ஆமாங்க்கா, நேரம் ஒரே மாதிரி இருக்குது இல்லைல்ல. வானம் ஒரு சமயம் அழைச்சிட்டு வெயில் அடிக்குது, அப்புறம் திடீர்னு மூடிக்குது. அதான் ஒரு நேரம் மாதிரி இருக்கிறது இல்லை, அதான் பொழுதோட போட்டுருவோம்னு போட்டேன். நல்லது நல்லது. என்ன வசந்தி வந்ததுலேருந்து வாயை திறக்காம இருக்க? என்ன ஆச்சு வசந்தி? ஏன் முகமே வாடி போயிருக்கு? வந்த கோவத்துல நான் ஒன்றை வேற கவனிக்கல பார்த்துக்க. இல்லக்கா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அட வாய் தான் இல்லைங்குது, உன் முகம் தான் ஏதோ இருக்குங்குதே, என்னன்னு சொல்லு. ஏன் இந்த அக்கா கிட்ட சொல்லக்கூடாதா? ஏன் நான் அந்நியமா போயிட்டேனா? எதுனாலும் சொல்லுடி. அக்கா. அடியே என்ன ஆச்சுடி? நீ எப்படி அழுகுறவ? வசந்தி எதுனாலும் சொல்லுடி. எப்படி கண்ணுல கண்ணீரோட பார்க்க எங்களுக்கு பதட்டமா இருக்கு.
என்ன சேகர் மறுபடியும் போட்டு உன்னை அடிச்சிட்டானா? எதுனாலும் சொல்லு, நான் உண்டு இல்லைன்னு பண்ணி போடுறேன்.
ஏ மனசா, எதுக்குடி இப்படி அழுகுற? சேகர் தம்பி அடிச்சிருச்சா? இல்லக்கா, அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்கல. என்னதானே சொல்லி தொலைடி, நாங்க என்னன்னு நினைக்கிறது? இங்க பாரு வனசா, உனக்கு அக்கா காரி நான் இருக்கேன், எதுக்கு இப்படி அழுக கூடாது சொல்லிட்டேன். எதுனாலும் என்கிட்ட சொல்லு. பொம்பளை பிள்ளைய கண்ணை கலக்கனா இந்த அக்காளுக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாது? ஏக்கா இல்லக்கா, இதுல கண்ணை தொட, எதா இருந்தாலும் பிறகு சொல்லு. ஏக்கா ஒண்ணும் இல்லக்கா, வீட்டுல தீபாவளி வருது பாத்தீங்களா? ஆமாண்டி, அதுக்கு தானே இப்ப முறுக்கு சுட வந்திருக்கோம்.
அதான்க்கா, மற்ற பிள்ளைகளா வெடி வெடிச்சு சந்தோஷமா இருக்கு. என் வீட்டு பிள்ளைகளும் போறேன்ட்டு போச்சுக்கா. ஆனா அந்த இடத்துல உங்க வெடி எங்கன்னு மற்ற பிள்ளைகளா கேட்டு விளையாட்டுக்கு சேர்த்துக்காம துரத்தி விட்டுருச்சான். பிள்ளைங்க மனசு உடஞ்சி போய் வீட்டுக்கு வந்துச்சுக்கா. சின்ன குட்டி இருக்கால தாரா, அவ எனக்கு புது துணி வாங்கி கொடுமா வாங்கி கொடுமான்னு நாள் தவறாம கேட்டுட்டு இருக்கா. கையில காசு இல்லாம நான் இன்னைக்கு நாளைக்குன்னு ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டு கிடக்கேன். அதான்க்கா மனசு கேட்கல. கேட்ட இடம் எல்லாம் பணம் இல்லை பணம் இல்லைன்னு தானே சொல்றாங்க. நாலும் கிழமைய 4 நாள்ல வச்சுக்கிட்டு இன்னும் புது துணி கூட எடுக்க முடியாம இருக்க பாதி ஆயிட்டேன் பாத்தீங்களா. அந்த மனுஷன் தான் குடிக்காரவளா இருக்காருன்னு நினைச்சா இந்த ஆத்தாலும் கையாலாகாதாளா போயிட்டேனே என் பிள்ளைகளுக்கு. அதை நினைக்கிறப்பதாங்க்கா என்னால முடியல. அட போத நிறுத்துடி, சும்மா என்ன முடியல என்ன முடியலங்கிற. உன்னால முடியலன்னா இந்த உலகத்துல இருக்க வேற யாரால முடியும் சொல்லு? பொம்பளையால நினைச்சா முடியாததுங்கிறது எதுவும் இல்லை. அக்கா, வசந்தி சொல்றதும் வாஸ்தவம் தானக்கா. பொம்பளை கையில நாலு காசு இருந்தா தானே நாலு பேர் நம்மள மதிப்பாங்க. என் வீட்லயே எடுத்துக்கங்க, அந்த மனுஷன் ராப்பகலா உழைக்கிறாரு. ஆனா சாப்பாட்டுக்கே சரியா போயிடுது. மிச்சம் மீதி இருந்தா தானே நாலுங்காமனா நல்லபடியா வாழ முடியும். அவருக்கு ஒத்தாசையா இருக்கணும்னு எனக்கும் தோணுதுதான். ஆனா வேலை வெட்டிக்கும் போகக்கூடாதுங்கிறாரு. அதான் என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. கையில காசு இல்லைன்னா பெத்த பிள்ளையா இருக்கட்டும் கட்டின புருஷனாகட்டும் நமக்கு சரி வராதுக்கா. அவங்களுக்கு நம்ம பாரமாக தான் தெரியும். என்னடி அவ அவ என்னமோ கிளவி கணக்கா பேசிட்டு இருக்கீங்க? என்ன நம்மளால நினைச்சா முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? மறந்துட்டீங்களா? எண்ணி ஒரே வாரத்துல பிரியாணி கடை போட்டு லட்சத்துல சம்பாரிச்சோம், எல்லாம் மறந்துட்டீங்களா?
அப்படி சொல்லுங்க மல்லிகாக்கா. இவளுக்கு என்ன இப்படி அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காளுக? ஐயே உமா, நீ இப்படியெல்லாம் இருக்க மாட்டியேடி. நீயும் என்ன முன்ன மாதிரி இல்லாமல் இப்போ என்னமோ சோக கீதம் வாசிச்சுக்கிட்டு எல்லாம் நெகட்டிவாகவே பேசிக்கிட்டு இருக்கவ.
இல்ல நெடுவாளி, அப்ப சும்மா ஜாலியா சுத்தி தெரிஞ்சிட்டு இருந்த வரைக்கும் தெரியல. இப்ப குடும்பம்னு ஆனதுக்கு அப்புறம் தானே கஷ்ட நஷ்டம் புரியுது. கஷ்ட நஷ்டம் வந்தா தாண்டி அது குடும்பம். ஒண்ணுமே வரலன்னா வாழ்க்கையே நமக்கு சலிப்பு தட்டி போயிடும். ஆயிரம் வந்தாலும் சலிக்காம நின்று போராடுறவ பத்தியா, அவதான் பொம்பளை. நீ நம்மள மாதிரி யாரும் இல்லைன்னு முதல்ல நம்புங்க. ஏக்கா எல்லாம் சரிதான்க்கா, பேச்சுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனா கையில காசுன்னு ஒண்ணு வேணும்னா தாங்க கஷ்டம் தெரியும். அடியே உண்மைதாண்டி, நீயாவது பிள்ளைங்க கேட்டுச்சு வாங்கி தர முடியலையே நினைக்க. என்னால என் சொந்த தங்கச்சி கல்யாணத்துக்கு என்னால கொடுத்து எதுவும் உதவ முடியல. அந்த மனுஷங்கிட்ட கையை நீட்டி வாங்கினா என் வீட்டுல என் மாமியார் என்ன பேச்சு பேசுதுன்னு இப்பதானே சொன்னேன். பாத்துக்க, நாட்டு நாட்டு நிலைமையும் இப்படிதான் இருக்கு. பொம்பளைங்களுக்கு பொம்பளைங்க தாண்டி எதிரி. நாலு காசு சம்பாதிக்கணும், அதுதான் இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு. நம்ம புலம்பலும் அப்பதான் நிற்கும்.
எக்கா அதெல்லாம் சரிதான். நீ சொல்கிற மாதிரி காசு சம்பாதிக்கிறதெல்லாம் நல்ல ஐடியா தான். ஆனால் இப்போ அவசரத்துக்கு என்ன பண்ண முடியும்? அவ சொல்கிற மாதிரி கடனை உடனே வாங்கி தான் தீபாவளி செலவு ஓட்டி ஆகணும். உன் தங்கச்சிக்கு இன்னும் 1-2 மாசத்துல கல்யாணம் இருக்குது. அதுக்குள்ளே ஏதோ கடைக்கண்ணியோ ஏதோ தொழிலோ செஞ்சால் முன்னுக்கு வர முடியுமா சொல்லு? இப்போதைக்கு ஆகிற கதையை பேசுக்கா.
சரியா சொல்றாக்கா நெட்டாத்தி. இப்போதைக்கு வேற வழி இல்லை, வேணா அக்கம் பக்கம் வட்டிக்கு தான் வாங்கி கொடுத்தாகணும். அடியே, நான் வாழ்றதுக்கு வழி சொன்னா வலிக்கு விழுறதுக்குள்ள நீங்க எல்லாம் வழி சொல்றீங்க. நல்லதா நாலு காசு சம்பாரிச்சு சேர்த்து அதுல பழப்பு தரம் பண்ணணும்டி. கடனை வாங்கி வாங்கி சேர்த்துக்கிட்டே இருந்தோம்னா நமக்கும் மற்றவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இல்லாம போயிடும். சரிக்கா, அப்ப நீங்களே சொல்லுங்க என்ன பண்ணலாம்? எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் ஏதாவது ஒத்தாசை பண்ணணும். வசந்திக்கும் அவ புள்ள குட்டிக்கும் கேட்டதை வாங்கி கொடுக்கணும். உங்களுக்கும் முள்ள கல்யாணத்துக்கு ஏதாவது செய்யணும்.
ஏய், என்னடி விட்டுட்டீங்க? நானும் 4 காசு இருந்தா என் மாமியாருக்கும் என் புருஷனுக்கும் நானும் சம்பாதிக்கிறேன்னு காட்டிக்குவேன்ல.
இதுக்கு எல்லாத்துக்கும் புலம்பிக்கிட்டே இருந்தா முடிவு வராது. என்ன பண்ணலான்னு யோசிங்க. ஏக்கா, எனக்கு திடீர்னு ஒரு யோசனை தோணுது. என்ன? நம்ம பேசாம வசந்தி கட்டுற மாதிரி எல்லாரும் சேர்ந்து பூ கட்டி வித்து நல்ல லாபம் பார்க்கலாமா? அடி போடி, அதெல்லாம் பொழுதுக்கும் கட்டினாலும் அம்புட்ட காசெல்லாம் நிக்காது. அது மட்டும் இல்லை, நமக்கு இப்போதைக்கு ஆகிற கதையை பேசு. கொஞ்சம் கொஞ்சமாக பூவை கட்டி எப்போ விற்று எப்போ தீபாவளிக்கு பணம் சேர்த்து துணிமணி எல்லாம் எடுக்கிறது சொல்லு. அதெல்லாம் நாளுக்கும் செய்கிற பழப்படி எடுத்தவங்க ஒருத்தோட செய்ய முடியாது. அது மட்டும் இல்லை, நான் பூ கட்டுவேன், மல்லிகாக்கா ஓரளவு கட்டும், நீ நெடுவாளியெல்லாம் கற்றுக்கவே கொஞ்ச நாள் ஆகும். எடுத்தவங்க ஒருத்தர் நல்லாலாம் மாலை கட்டிட முடியாது, பூ கட்டிட முடியாது.
அட ஆமாம், அப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல. நமக்கு பூ கட்டவே தெரியாது.
ஆமாண்டி, வசதி சொல்கிறதும் சரிதான். கட்டுறவன் நம்ம நல்லா கட்டி கொடுத்தா தானே வாங்குவான்.
ஏங்க்கா, எனக்கு இந்த யோசனை நல்லா படுது. ஏன்னா தீபாவளிக்கு எல்லாரும் புடவை கிடவைன்னு எடுப்பாங்கல்ல, பேசாமல் புடவை கடை ஒன்று தொடங்கிடுவோமா?
ஏண்டி நீ என்னடி அம்புட்டு முதலுக்கு யார் எங்கே போகிறது? காசு வேணாமாடி? நம்மளால அம்புட்டெல்லாம் போட முடியாதுடி. துணி கடையெல்லாம் வைக்கணும்னா எப்படியும் 1 லட்ச ரூபா வரும். அட்லீஸ்ட் வீட்டில் யாரும் துணியெல்லாம் இறக்கி வியாபாரம் பண்ணோம்னா கூட அது ஒரு 50,000மாவது வேணும். குறையாம 30,000மாவது வேணும்டி.
நீ சொல்கிறதும் சரிதான். அப்போ என்னதான் பண்ணுறது? எனக்கு ஒன்றும் புரியலையே.
அடியே, நான் சொல்கிறேனேன்னு எல்லாம் தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு எங்கே சுற்றுறாலும் இந்த சாப்பாட்டிலே தான் வந்து நிற்கும். சாப்பாடுனா மறுபடியும் பிரியாணி கிடையாக்கா? அதெல்லாம் இல்லடி, எனக்கு ஒரு யோசனை தான். ஏக்கா, உனக்கு தோன்றது சொல்லு, ஒத்து வந்தா செய்ய போகிறோம். ஒன்றும் இல்லை, தீபாவளி நேரமாக இருக்குல்ல, பலகாரம் சுட தானே நம்மளும் எல்லாம் ஒன்று சேர்ந்தோம். இதே பலகாரத்தை நம்ம தெருவில் இருக்கவங்க அக்கம் பக்கம் இருக்கவங்களுக்குலாம் விற்போம். முறுக்குக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் ஒரு விலை போடுவோம். வேணுங்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுப்போம். இப்பெல்லாம் யாரடி வீட்டில் முறுக்கு அதிர்ஷ்டம் சொல்கிறா?
எல்லாரும் கடைக்கண்ணில தானே வாங்குறாங்க. நம்ம சுத்தபத்தமா வீட்டில் செஞ்சு கொடுத்தா நம்மக்கிட்டே வாங்குவாங்க பத்தியா? அடி, எல்லாம் இப்படி பாக்குறீங்க, சரியா வரும்னு உங்களுக்கு தோணலையா? அக்கா, இது சூப்பரா வருமே. நெசமாவாடி? அட ஆமாக்கா, அக்கம் பக்கம் இருக்கவங்க யாரு வீட்டில் உட்காந்து முறுக்கு சுடுறா சொல்லுங்க? எல்லாம் அங்க வலிக்க இங்க வலிக்கன்னு நோகாம ஆர்டர் போட்டு தானே வாங்கி தின்றாங்க. வீட்டில் சமைக்கவே அவங்களுக்கு நேரம் இருக்க மாட்டேங்குது. பொழுதரைக்கும் மெகா சீரியல் பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்காளுவ. அதனால இந்த ஐடியா ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும்னு எனக்கு தோணுதுக்கா. தீபாவளிக்குள்ள நல்ல லாபமும் பார்த்துடலாம். நான் நினைச்ச மாதிரி என் புள்ள குட்டிகளுக்கு எல்லாமே வாங்கி தரலாம்க்கா.
ஆமாக்கா, லாபம் பார்க்கறத விட வீட்டுக்கும் நல்லா சாப்பிட்றதுக்கு ஆச்சு பார்த்தீங்களா? நானும் நீங்கள் சுட சுட ஒன்று ரெண்டாக எடுத்து தின்னுவேன்.
தீபாவளி, உன் புத்தி உன்னை விட்டு போவாதில்ல.
ஆமாண்டி, நான் மட்டும் சாப்பிடுவேன், இவெல்லாம் வந்து உட்காந்து மோந்து பார்த்துட்டு போவா.
சரி சரி, விடு விடு. இப்போ பிளான் ஓகே தானே? எல்லாரும் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம்ல? ஆமா, நம்ம இனிமே முறுக்கு கடை போட போறோம். என்னாச்சு, ஏன் இப்ப எந்திரிச்சிட்டீங்க? அடியே, வாயில சொல்லிக்கிட்டே இருந்தா எப்படி? எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு நம்ம நாலு பேரும் சேர்ந்து ஒரு சபதம் எடுப்போம்.
அதுவும் சரிதான்.
முறுக்கு கடை போடுறோம்,
முகேஷ் அம்பானி ஆகுறோம்.
நம்மளாலையும் எல்லாத்தையும் சாதிச்சு காட்ட முடியும்னு எல்லாருக்கும் காட்டுறோம். பொம்பளையால நினைச்சா முடியாது ஒண்ணும் இல்லைன்னு இன்னைக்கு சாதிச்சு காட்ட போறோம். இது சத்தியம்.